Raktha Ganapathy மாந்திரிகை பயிற்சி நன்மைக்கு மட்டும். இப்போ வந்து பார்த்தோன்னா ஒரு அரிய வகை மூலிகை. இது வந்து பார்த்தோன்னா எப்பேற்பட்ட தெய்வங்களுங்க, தெய்வங்கள், தேவதைகள், யட்சினி, மோகினி, அஷ்ட கர்மத்துக்கும் இதுதாங்க. அஷ்ட கர்மமும் வசியம் பண்ணணும்னா மாந்திரிகத்தில் நம்பர் ஒன் இதுதாங்க. அவ்வளோ அற்புதமான ஒரு மூலிகை. அஷ்ட கர்மத்துக்கும் அந்த காலத்தில் ரகசியமாக பயன்படுத்தின மூலிகை இது. வந்து பார்த்தோன்னா சித்தர்கள்லேருந்து, மகான்கள்லேருந்து, ஞானிகள்லேருந்து, பழைய கால மந்திரவாதிகள்லேருந்து, அரசர்கள்லேருந்து, ஞானிகள்லேருந்து எல்லாமே பயன்படுத்தக்கூடிய அதி ரகசிய மூலிகை ஏரழிஞ்சல். இந்த ஏரழிஞ்சல் வந்து பார்த்தோன்னா ரொம்ப ரொம்ப அற்புதமான மூலிகை. இது வந்து பார்த்தோன்னா ஏரழிஞ்சல், இதுதான் ஏரழிஞ்சல் விதை. இது வந்து பார்த்தோன்னா சே மரம் மாதிரி இருக்கும். இந்த மரம் மாதிரி இருக்கிறத வந்து நம்ம என்ன பண்ணணும், இந்த ஏரழிஞ்சல் வந்து என்ன பண்ணணும்னா கீழே உளுந்துரும். எல்லா செடியும் வந்து பார்த்தோன்னா கீழே உளுந்துட்டு திரும்பி போய் ஒட்டாது. எந்த பொருளுமே ஒன்றோட ஒன்று ஒட்டாது. ஆனால் இது வந்து என்ன பண்ணுன்னா இது போய் ஒட்டக்கூடிய சக்தி ஏரழிஞ்சலுக்கு உண்டு. இந்த இதுக்கு மட்டும் இது இறங்கிச்சுன்னா திரும்பி மரத்துலேயே கூட போய் ஒட்டிக்கும். அவ்வளோ ஒரு அற்புதமான மூலிகை. இந்த ஏரழிஞ்சல் விதை வந்து பார்த்தோன்னா சகல தேவதைகளும் தெய்வங்களும் அத்தனை கந்தர்வம் என்ன இருக்கோ மாந்திரிகத்திலையும் நல்லது செய்வச்சும் எல்லாத்துக்கும் அஷ்ட கர்மத்துக்கும் இந்த ஒரு இது இருந்தால் போதும். இதை வந்து நம்ம எதுக்கு எப்படி பயன்படுத்தணும்னா, ஒன்று வந்து பார்த்தோன்னா முதல்ல வந்து இந்த மாதிரி வெகில் சீசன் இப்போ பாருங்கள், சித்திரை மாத வெகில். இதை வந்து நம்ம என்ன பண்ணணும்னா நிறைய எடுத்துன்னு வந்து ஒரு தட்டு எடுத்துக்கணும். தட்டை எடுத்து நல்லா நசிக்கணும், ஈரத்தன்மை இருக்கணும். நல்லா காஞ்சிச்சுன்னா எல்லாம் வெயில் இழுத்துரும். நல்லா இடித்து இப்படி வந்து நிறைய இப்படி வந்து கிராஸை வச்சு விட்டுங்கன்னா இது என்ன பண்ணுன்னா இடிக்க இடிக்க அந்த வெயிலில் காஞ்சி ஒவ்வொரு சொட்டோ இறங்கி இந்த கிண்ணத்தில் வந்து பார்த்தோன்னா இப்படி சாய்வை வச்சுட்டிங்கன்னா அப்படியே ஒழுகின்னு வந்து அந்த எண்ணெய் வந்து இந்த மாதிரி உருகி அப்படியே சொட்டு சொட்டாக வந்துடும். இதுதான் ஏரழிஞ்சல் விதை தைலம். இது ஒரு முறையில் பண்ணலாம். இது வந்து பார்த்தோன்னா பாருங்கள், நம்ம நார்மலாக எண்ணெய் மாதிரி தான் இருக்கும். இதை வந்து நம்ம தூய்மையாக அப்படியே வடிகட்டி எடுத்துக்கலாம். அது வந்து என்ன பண்ணுறோன்னா அப்படியே சொட்டு சொட்டு சொட்டாக நீங்கள் வந்து பார்த்தோன்னா நிறைய இடித்து வச்சாதான் இதில் வந்து இறங்கும். அப்படியும் பண்ணலாம். இன்னொன்று வந்து என்ன பண்ணலாம், இதை வந்து புடம் போடுறது. அந்த காலத்தில் புடம் போடுறது பானை பானைக்குள்ளே வந்து என்ன பண்ணணும்னா இதை இடிச்சுக்கணும். இடிச்சிட்டு பானைக்குள்ளே இடிச்சிட்டு ஒரு சைடில் ஒரு ஓட்டை போட்டுருவாங்க. போட்டு என்ன பண்ண பூமியில் வச்சுட்டு அதுக்கு கீழே ஒரு கிண்ணத்தை ஒரு இதை வச்சு விட்ருவாங்க. மேலே வந்து தண்ணி ஊற்றி அதை காசு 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 அதில் ஒவ்வொரு சொட்டோ அந்த இது வந்து எண்ணெய் இறங்கும். அதுவும் தண்ணியில் சூடு பண்ணி அதை அந்த அனலில் வந்து இது ஒவ்வொரு சொட்டோ அதில் இறங்கணும். அது வந்து புடம் இது பண்ணுறது. இது வந்து பார்த்தோன்னா நிறைய அந்த காலத்தில் செஞ்சுருக்கலாம். அது வந்து பார்த்தோன்னா நம்ம ரெண்டு ப ரெண்டு பானை வச்சு பண்ணலாம். ஒரு பானை வச்சு அதுக்குள்ளே ஒரு இதை வச்சு ஒரு இது வச்சு அதை அப்படியே சொட்டு சொட்டு இறக்குற மாதிரி பண்ணலாம். இல்லை பானையிலே ஒரு பலகை மாதிரி வச்சு அந்த பானைக்குள்ளே ஒரு பைப் விட்டு அது மேலே வச்சு நம்ம இதை சுடுத இது பண்ண பண்ண இதிலேருந்து ஒவ்வொரு சொட்டும் வரும். இது வந்து பார்த்தோன்னா எண்ணெய் ரொம்ப வராது, கொஞ்சமாக தான் கிடைக்கும். இந்த எண்ணெயை வந்து எடுத்து என்ன பண்ணலான்னா இது அஷ்ட கர்மத்துக்கும் பயன்படுத்தலாம். அஷ்ட கர்மம்னா வசியம், மோகனம், ஆகாசனம், ஸ்தம்பனம், வித்தியாசனம், மாரணம். இது அத்தனை விஷயங்களும் அறுபத்தி நாலு கலையும் இதை வந்து நம்ம இந்த ஒரு எண்ணெயில் வச்சு பண்ணலாம். இதை வந்து முதல்ல வந்து எண்ணெயிலே அப்படியே என்ன பண்ணணும்னா எண்ணெயில் கூட பண்ணலாம். இப்போ வந்து கணவன் மனைவி வசியம், இந்த எண்ணெயில் வந்து பார்த்தோன்னா கணவன் மனைவி வசியம் பண்ணலாம். கணவன் மனைவி வசியம் வந்து பார்த்தோன்னா இந்த எண்ணெயில் வந்து பார்த்தோன்னா நம்ம நிறைய பேர் வசி எண்ணெய் தடவிட்டாங்க, வசி எண்ணெய் தடவிட்டாங்க, வீட்டுக்காரன் அடங்கிட்டான், பொண்டாட்டி அடங்கிட்டான்னு நிறைய பேர் சொல்லணும் பாருங்க, வசியம் பண்ணி கூட்டுக்கணும் வசியம் பண்ண. இந்த எண்ணெய் வந்து மோகினி மந்திரம் எச்சினி மந்திரம் ஜெபிச்சு இந்த எண்ணெய் யார் தலையில் த தேய்க்கிறாங்களோ அவ்வளோதான், அவங்க வீட்டுக்காருக்கு அந்த பொண்டாட்டி வசியேறுவாங்க. அதே மாதிரி பொண்டாட்டி வீட்டுக்காரன் தடவிட்டால் அப்படியே அப்படியே திரும்பிடுவாங்க. இந்த எண்ணெயில் அவ்வளோ அற்புதமான ஒரு விஷயம் இருக்குது. அதே மாதிரி இந்த எண்ணெயில் வந்து பார்த்தோன்னா இன்னொரு விஷயம் பண்ணலாம். இந்த மூலிகை வச்சு பயன்படுத்தக்கூடிய விஷயம் இருக்குது, மை அரைக்கிறது. இப்போ மூலிகையில் வந்து பார்த்தோன்னா இதே வந்து வந்து நம்ம பார்த்தோன்னா வசி சம்மந்தப்பட்ட மூலிகைலாம் என்ன பண்ணணும்னா வசி சம்மந்தப்பட்ட வந்து பார்த்தோன்னா இதில் வந்து ஆடை ஒட்டி, தொட்டாசினிக்கு, புல்லா மணக்கு, இந்த மூன்று மூலிகையும் நீங்கள் வந்து எடுத்துகிட்டு இதை வந்து என்ன பண்ணணும்னா நல்லா எரிச்சிடணும். எரிச்சிட்டு இதை வந்து நீங்கள் என்ன பண்ணுறாங்கன்னா இந்த ஏரழிஞ்சில் விதைகளுடைய தைலம் இதை எடுத்து என்ன பண்ணணும்னா எரித்து நல்லா கறி ஆக்கிட்டு இது கூட வந்து பார்த்தோன்னா ஜவ்வாது, புனுகு, கோரோஜனை, கஸ்தூரி, அக்தரு, சிவப்பு சந்தனம், மல்லிகை அக்தரு இதெல்லாம் போட்டு எல்லாத்தையும் என்ன பண்ணுற சந்தன பொடி எல்லாத்தையும் போட்டு மையாக அரைச்சிக்கணும். மையை அரைக்கும் போது இது பாருங்கள், இது இந்த மாதிரி மையை அரைச்சிக்கணும். இது வந்து பார்த்தோன்னா இந்த எண்ணெய் விட்டு தான் நீங்கள் ஏரழிஞ்சல் விதை வச்சு அரைக்கலாம். இதை வந்து இதை இதை அரைச்சிட்டு இதில் என்ன பண்ணணும்னா இந்த மையை வந்து இந்த மோகினிங்க எச்சினிங்க இல்லைன்னா ஒரு தெய்வத்தை வசப்படுத்துறதுக்கு கூட இது யூஸ் ஆகும். இதே தெய்வம் வசியம் பண்ண பண்ணுறதுக்குன்னா அதிலே இன்னும் மருள் முகத்தை இந்த மாதிரி நிறைய மூலிகை பயன்படுத்தலாம். இதில் வந்து பார்த்தோன்னா அஷ்டகர்மம் பண்ணணும்னா கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி ஒரு மூலிகையும் வச்சு இந்த ஊற்றி பண்ணிட்டீங்கன்னா வசியத்துக்கும் எல்லாம் மோகனத்துக்கும் எல்லாம் ஆகாசனம் கொண்டு வர்றதுக்கு ஸ்தம்பனம் வித்தியாசம் எல்லாமே பண்ணலாம். இதை வந்து உபாசனை பண்ணுறதை பொறுத்த இது வந்து இப்போ ஒரு க கணபதி வச்சு பண்ணுறோன்னா இதே தொழில் வசியத்தை பயன்படுத்தலாம். தொழில் வசி குடுவை தாயித்து ம தொழில் வசி நெத்தியில் வைக்கிறதுக்கு இந்த மைய இதெல்லாம் வச்சிங்கன்னா இந்த ஏழு கலந்த மையை இது யார் ஒருத்தர் நெத்தியில் வைக்கிறாங்களோ அவங்களுக்கு அவ்வளோ அற்புதமாக தொழில் அப்படியே உடனுக்கு உடனே வேலை செய்யும். இந்த பெரிய பெரிய வியாபாரி, ரியல் எஸ்டேட்டு, பெரிய பெரிய இதுங்க கம்பெனிங்க, தங்க நகைங்க, தங்க நகை கடை, ஜவுளி கடைங்க, இந்த மாதிரி பெரிய பெரிய ஹை லெவல் பிஸ்னஸ் பண்ணுறவங்க இவங்கெல்லாம் வந்து இந்த மையை நெத்தியில் வச்சுன்னு இந்த ம இதை வச்சுன்னு போனாங்கன்னாவே அப்படி வசியம் வழங்க அப்படியே பக்காவாக வேலை செய்யும். அது ஒன்று பண்ணலாம். இதிலே வந்து நம்ம மோகினி வச்சு பண்ணுறது. மோகினியை வச்சு எப்படின்னா இப்போ வந்து மோகினியை வச்சு பண்ணோம்னா நீங்கள் வந்து இந்த மோகினிக்கு உகந்த மூலிகைகள் மட்டும் போட்டு அதில் வந்து மையை அரைச்சி இதை வந்து மோகினி உரு கொடுத்துட்டு இந்த ஏழஞ்சு தைலத்தில் தான் நீங்கள் மைய அரைக்கணும். புரியுதுங்களா? நீங்கள் மற்றத்துலலாம் பண்ணேன்னா அவ்வளோ ரிசல்ட். ஏரழிஞ்ச தைலத்தை வச்சு மைய மைய அரைச்சி இதை வந்து இந்த இப்போ என்ன பண்ணால் அந்த காலத்தில் வந்து கணவனே கண் கண்ட தெய்வம்னு இருப்பாங்க. பத்து வருஷம் ஆனாலும் சரி, அஞ்சு வருஷம் ஆனாலும் சரி, எத்தனை வருஷம்னாலையும் புருஷன் வரா வரையும் மனைவி காத்துன்னு இருப்பாங்க. இல்லை மனைவி வெளியே போயிட்டாலையும் புருஷன் மனைவி வரா வரையும் புருஷன் காத்துன்னு இருப்பாங்க அந்த காலம். ஆனால் இந்த காலத்தில் அப்படி கிடையாது. பொண்டாட்டி கொஞ்ச நாள் பிரிஞ்சிருந்தாவே உடனே என்ன பண்ண புருஷன் அங்கே அங்கே பார்க்க ஆரம்பிச்சிடறான். அதே புருஷன் பாவம் குடும்பத்துக்காக வெளிநாட்டுக்கு போய் கஷ்டப்படுவான், உடனே பொண்டாட்டி பாருங்க தப்பான வழியில் போயிடுவாங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் தவறான இதுக்கெல்லாம் போகிறதுனால அதே மாதிரி என்ன பண்ணுவாங்கன்னா அந்த காலத்தில் பெரிய பெரிய ராஜாக்கள் என்ன பண்ணுவாங்க, அவங்கவுங்க வந்து அப்போல்லாம் அஞ்சு பொண்டாட்டி நாலு பொண்டாட்டி கட்டிப்பாங்க. சித்தர்கள் கூட நிறைய பேர் யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. இது வந்து அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, மனைவி நம்ம மேலே ஏக்கத்தில் இருக்கணும். இதெல்லாம் வந்து பார்த்தா தயவுசெய்து சொல்கிறேன், இந்த வெளிநாட்டு போகிறாங்க பாருங்கள், இந்த இராணுவம் இவங்கெல்லாம் கண்டிப்பாக இதெல்லாம் பயன்படுத்தலாம். ஏன்னா அவங்கெல்லாம் வந்து குடும்பத்துக்காகவும் நாட்டுக்காகவும் எவ்வளோ உழைச்சி உழைக்கி பாவம் போகிறாங்க. ஆனால் இங்கே வராங்க பாருங்கள், ரொம்ப பாவம். அவங்க சொல்கிறதெல்லாம் எனக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஒருத்தி கூட மதிக்க மாட்டாங்க பாவம். அந்த மாதிரி ஆணும் தப்பு பண்ணுறாங்க, பெண்ணும் தப்பு பண்ணுறாங்க. அந்த மாதிரி சூழ்நிலை இருக்குது. இந்த மாதிரி தப்பு பண்ணாத இருக்கணும்னா இந்த மையை வந்து நம்ம ஆண் உறுப்பில் இருக்க பாருங்கள், ஆண் உறுப்பில் தடவிட்டு மனைவியோட உடல் உறவு கொண்டுட்டு அவன் எத்தனை வருஷம் வெளிநாட்டு போய் மூணு வருஷம் இல்லை, நாலு வருஷம் இல்லை, அஞ்சு வருஷம் இல்லை, இந்த ஏரழிஞ்சு மையை மட்டும் இந்த இதில் இந்த செஞ்சது ஏரழிஞ்சலுடைய எண்ணெயிலேருந்து இந்த மூளையும் கலந்து அதை தடவிட்டு உடல் உறவு கொண்டுட்டு போயிட்டாங்கன்னா மனைவி எப்பத்துக்கும் கணவனே கண் கண்ட தெய்வன்ட்டு அப்படியே அவனே கெதின்னு காத்துன்னு இருப்பாங்க. இதெல்லாம் உண்மை. இதெல்லாம் அந்த காலத்தில் நிஜமாக சத்தியமாக இதெல்லாம் செஞ்சுருக்கிறாங்க. இன்றைக்கும் நான் எவ்வளோ பெரிய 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 மிலிட்ரிக்காரருக்கெல்லாம் கொடுத்துன்னு இருக்கிறேன். பெரிய பெரிய சேட்டுங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்க தெரியுமா? தொழிலுக்கு பணம் சம்பாதிக்கணும், குடும்பத்தை காப்பாற்றணும், வெளியில் போயிடுவாங்க, இதை யூஸ் பண்ணுறாங்க. அதே லேடிஸ் கூட என்ன பண்ணுவாங்க தெரியுமா? சில லேடிஸும் கூட சூழ்நிலை காரணமாக வெளிநாட்டு போவாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க, தான் புருஷன் நம்மக்கிட்டே இருக்கணுன்றவங்க கூட யோனியில் தடவிட்டு கணவனோட உடல் ஒரு கொண்டுட்டு போயிட்டாங்கன்னா லைஃப் ஃபுல்லாக அவங்க அப்படியே அடிமையாக இருப்பாங்க. அவ்வளோ அற்புதமான ஏரழிஞ்சல் வந்து அஷ்ட கர்மத்தி பண்ணலாம். ஆனால் வசியத்தில் நம்பர் ஒன். வசியத்தில் வந்து மோகினி எச்சினி வச்சு யார் ஒருத்தர் இது பண்ணுறாங்களோ அப்படியே அடிமையாயிருவாங்க. இதை யார் ஒருத்தர் இந்த மையை தடவி யூஸ் பண்ணுறாங்களோ அப்படியே அடிமையாயிருவாங்க. அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் அவ்வளோ பயங்கரமான ஒரு ரிசல்ட் வரும். இதெல்லாம் வந்து இதெல்லாம் வந்து பார்த்தோன்னா நானே பெரிய பெரிய இதுங்களுக்கு தான் நான் இப்போ பண்ணி கொடுத்தேன், வேறு வழி இல்லை. ஏன்னா இதெல்லாம் பார்த்தோன்னா நிறைய இதை வாங்கி நம்ம எடுத்து அது எண்ணெய் வரைக்கும் மைய அரைச்சி நாற்பத்தெட்டு நாள் இது உரு கொடுத்து இதெல்லாம் பண்ணணுன்னா அவ்வளோ செலவாகும். இப்போ இருக்கிறவங்க எப்பா நானே கூட கேட்குறாங்க, என்ன சாமி நீ மட்டும் நன்மை நன்மைன்னு சொல்கிற, ஆனால் அது துட்டு இல்லாமல் பண்ண மாட்டேன்றேன்னு கூட எவ்வளோ பேர் கேள்வி கேட்குறாங்க. பண்ணலாம். அது எதுன்னா என்னால் முடிஞ்சது ஒரு கடவுள் கட்ட வேண்டி மந்திரத்தை ஜபிச்சு விபூதி கொடுக்கலாம், ஏதோ வேறு கொடுக்கலாம். ஆனால் இதெல்லாம் வந்து பார்த்தோன்னா ஒரு கோரோஜனெல்லாம் வந்து பார்த்தோன்னா கிராம் வந்து பார்த்தோன்னா ஐயாயிரம், ஒரிஜினல் மூவாயிரத்துலேருந்து ஐயாயிரமும், கஸ்தூரி ரெண்டாயிரத்தி ஐநூறு. இதெல்லாம் வந்து பார்த்தோன்னா ஒரு ஆளுக்கு வாங்கி இதெல்லாம் பண்ணி உண்மையை கொடுத்தா தான் வேலை செய்யும். ஏமாத்தினா தான் ஏதோ ஒன்று ஆயிரம் ரெண்டாயிரம் வாங்கி கொடுத்துருவாங்க. நல்ல ஒரிஜினல் விஷயம் பண்ணி நிரூபிக்கணும்னா இதை கண்டிப்பாங்க இந்த ஒரு மையை வச்சு நிரூபிக்கலாம். நான் கண்டிப்பாக நான் நிரூபிப்பேன், என்னால் முடியும். எத்தனையோ பேர் என் இதில் சாட்சிகள் நிறைய பேர் ஒன்றா சேர்த்தவனுங்களாம் நான் கூட வச்சுருக்கிறேன். ஏன்னா அந்த மாதிரி இது ஒரு விஷயம் இருக்குது. இது ரொம்ப அற்புதமான ஒரு விஷயம். ஏரழிஞ்ச தைலத்துலேருந்து நீ மைய அரைக்கிறது அஷ்ட கர்மத்தையும் வேலை செய்யும். அதே மாதிரி தொழில் வசியத்துக்கும் பயன்படுத்தலாம், கணவன் மனைவிக்கும் பயன்படுத்தலாம். அதே மாதிரி இந்த மோகன சக்தி, இப்போ நிறைய பேருக்கு வந்து பேச்சு திறன் வேணும், நம்மளை கண்டு நிறைய ஆளுங்க இதானோ, நம்ம பேசினா கேட்கணும், இந்த மாதிரி இருக்கிறவங்களாம் இந்த மையை வச்சானாவே எல்லாரையும் நம்ம பேச்சை கேட்டு மோகித்து நிற்குவாங்க. அதுவும் பண்ணலாம். இப்போ தெய்வங்கள் உபாசனை பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோ, அதே தெய்வங்கள் உபாசனை எந்த தெய்வம்னாலும் பண்ணலாம். இந்த தெய்வம்ன்றாலும் கிடையாதுங்க, அத்தனை தெய்வம் இந்த ஒரு இதுக்கு வசியாகும். அவ்வளோ அற்புதமான ஒரு விஷயம். இதுக்கு வந்து என்ன பண்ணணும், எந்த தெய்வம் உபாசனை பண்ணுறாங்களோ அந்த தெய்வத்தை இது மையை வச்சுட்டு மந்திரம் ஜபிச்சிங்கன்னா உடனே அது வசியாங்க. அவ்வளோ அற்புதமான ஒரு விஷயம் இருக்குது. மூலிகை மட்டும் அப்படியே தெய்வ வசி சம்மந்தப்பட்டோம்ல இதை வச்சு பார்த்தோன்னா கிட்டத்தட்ட ஒரு பதினோரு மையம் ரெடி பண்ணலாம்.
பதினோரு மைகள் விதவிதமாக ரெடி பண்ணி விதவிதமாக இது ஒன்றவே மாற்றி மாற்றி கொடுக்கலாம். அதே மாதிரி இதுலேயே வந்து பார்த்தோன்னா அஷ்டகர்மம் சொல்லிட்டேன்ல, வித்தியாசனம். எப்படியாப்பட்ட தகாத உறவும் கேட்டுங்க. தகாத உறவு எவ்வளோ பெரிய தகாத உறவு இருந்தாலும் இல்லை சின்ன பசங்க போய் லவ்வில் மாட்டிக்குதுங்க, லவ்வில் மாட்டிக்குதுங்க. லவ்வை வந்து லவ்வை வந்து பிரிக்கிறது தப்பே இல்லைன்னு நான் சொல்லுவேன். காரணம் என்னென்னா, குறிப்பிட்ட வயசுக்கு மேலே லவ் பண்ணி பேரண்ட்ஸுங்களோட சப்போர்ட்டோட பண்ணிக்கலாம், தப்பே கிடையாது. இன்றைக்கி வந்து பார்த்தோன்னா நான் எத்தனையோ இடத்துல பார்த்துட்டேன், படிச்சுன்னு இருக்குது, வயசு கூட கம்மியாக இருக்குது, எட்டாவது ஒன்பதாவது வயசு படிக்கும்போதே ஓடி போதுங்க. அப்படியேப்பட்டது பிரிக்கிறதுல தப்பே கிடையாது. என்னன்றாங்க, என்னை வந்து என்ன சாமி நீ லவ்லாம் பிரிக்கலன்னு என்னையவே திட்டுறாங்க. அவன் கம்மனில் கூட திட்டின்னு. ஒவ்வொருத்தர் திட்டுறாங்க. காரணம் என்னென்னா, ஒரு குழந்தை வயசில் அது என்னமே தெரியாமல் என்ன பண்ணுது, ஓடி போகுதுங்க. அப்புறம் ஒரு கொஞ்ச நாளில் சேர்ந்து பிரிஞ்சிடுறாங்க. இதெல்லாம் தேவையில்லை. நல்ல அனுபவங்க, நல்ல ஒரு வயசு குறிப்பிட்ட வயசு மேலே போன பின்னாடி அப்பா அம்மா சமத்தோட பண்ணிங்க, தப்பே கிடையாது. எப்படியாப்பட்ட இந்த மாதிரி இதை தவறான லவ்வெல்லாம் இந்த வித்தியாசனம் பண்ணக்கூடிய விஷயம் இது ஒன்றுத்தில் வச்சு பண்ணலாம். ஏன்னா அஷ்டகரமத்தில் காளி வராகி இதை வச்சு பண்ணலாம். இதை வச்சு யார் தூமாவதி இவங்கெல்லாம் வச்சு வித்தியாசனம் பண்ணாங்கன்னா எப்படியாப்பட்ட ஒரு நாற்பத்தி எட்டு நாள் பிரிஞ்சிடுவாங்க. அப்படி பண்ணலாம். அவ்வளோ பெரிய விஷயம் இருக்குது இந்த இதில் ஏர் அழிஞ்சதெல்லாம் அஷ்டகரம் பண்ணலாம். அடுத்து வந்து இந்த தகாத உறவு இருக்குது பாருங்கள். இவன் அவன் பொண்டாட்டி வச்சுக்கிட்டு அவன் இவன் பொண்டாட்டி வச்சு இந்த பக்கத்தோட இது ஒரு பார்த்தோன்னா ஒரே ஃபுல்லாக அதிகம் இது ஒரு எக்கச்சக்கமாக இருக்குங்க. அந்த உலகமே ரொம்ப மாறி போச்சு. எதுக்கு தான் இதெல்லாம் பண்ணுறாங்களோ தெரியல. என்ன இருக்குது, ஒன்றுமே இல்லைன்னு வாழணும். தே தேவையில்லாத ஒரு விஷயம். இந்த தகாத உறவை பிரிக்கிறது பக்காவாக ரிசல்ட் பண்ணலாங்க. அது எவ்வளோ பெரிய தகாத உறவு இருந்தாலும் சரிங்க, ஒரு முறைக்கு மூணு முறை நான் பண்ணி பிரிச்சிருவேன். இது வரைக்கும் பல்லாயிரம் தகாத உறவை பிரிச்சிருக்கேன் நான் எக்கச்சக்கமாக. என் வீட்டில் அதான் சொல்கிறேனே, கிட்டத்தட்ட ஒரு பத்து நோட்டு நான் போட்டு வச்சுருப்பேன் தகாத உறவை பிரிக்கிறது மட்டும். எவ்வளோ பேரை பிரித்து எத்தனை தாய்மார்களை பிரித்து கண மனைவியோட வாழ வச்சுருக்கேன். எனக்கு இதை விட அவங்க சொல்லுவாங்க பாருங்கள், அதை விட எனக்கு பெரிய சந்தோஷம் வேறு எதுவுமே இல்லை. அந்த மாதிரி எவ்வளோ ஒட்டி வரோன்னு கேட்டு பாருங்க, நான் பிரிப்பேன். அதுவும் ஒரு நே ஒரு நேரம் நானே வெளியே வரப்போகிறேன், அன்றைக்கி இதை செஞ்சே காட்ட போகிறேன். அவ்வளோ ஒரு விஷயம் இருக்குது. தகாத ஒரு எவ்வளோ நல்ல ஊறி போய் நல்லா போய் பழகினிருந்தா கூட இதை வச்சு பண்ணி அதை எடுத்துன்னு போய் நான் சொல்கிற இடத்துல வச்சுட்டாங்கன்னா அந்த வீட்டில் சண்டை வந்து எப்படியாப்பட்டவங்களும் பிரிஞ்சிருவாங்க. தகாத ஒரு பிரிக்கிறது ரொம்ப டாப்பு. அடுத்து உச்சாடனம். உச்சாடனம் ஒரு வீட்டில் இருக்குது, பில்லி பில்லி இருக்குது, சூனி இருக்குது, ஏ ஏவல் இருக்குது. இல்லை ஒருத்தன் ரொம்ப தரதல் மாதிரி அடங்காமல் ஒரு அபகரிச்சுன்னுக்கிறான், அந்த இடத்த விட்டு ஓட மாட்டேன்றான். இவனெல்லாம் விரட்டணுன்னா இந்த ஒரு மை போதும். அந்த கொண்டான சக்கரத்தை காலியே வராகி ஏதோ ஒரு சக்கரத்தை எழுதிட்டு இந்த மையை வச்சு உச்சாடனம் பண்ணி எடுத்துன்னு போய் பொச்சிட்டுங்கன்னா எங்கன்னா மயானத்தில் அவன் இருக்கிற இடத்துல அவன் ஓடியே போயிடுவான். எவ்வளோ பெரிய ஆளையும் விரட்டக்கூடிய விஷயம் இருக்குது. அதே மாதிரி பில்லி சூனியெல்லாம் பில்லி சூனி ஏவல் பேய் பிசாசி இதெல்லாம் அப்படி ஓடுங்க, விரட்டுறது உச்சாடனம். அந்த மாதிரி பண்ணலாம். உச்சாடனத்துக்கு ரொம்ப ரொம்ப ச உடனே பார்க்கலாம் ரிசல்ட்டு. ஒரு எவ்வளோ பெரிய ஏவல் பில்லி சூனியெல்லாம் உடனே ஒரு பத்து நாள் பதினோரு நாள் ரெண்டே நாள் ஒரு நாள்லாம் ரிசல்ட் பார்த்துருக்கிறேன் நான். அப்படியேப்பட்ட ஒரு விஷயம் வரும் இந்த மூலிகையில். அடுத்து வந்து பார்த்தோன்னா போதனம். போதனம் தேவையில்லை, அது வந்து ஒருத்தரை புத்தி பேதலிக்க வைக்குது, அது பண்ணக்கூடாது அந்த நமக்கு. அடுத்து மாரணம்.
மாரணம் வந்து நம்ம செய்யக்கூடாது. ஒரு மனிதனுடைய உயிரை யாராலையும் கொல்றதுக்கு எந்த இதனாலும் முடியாது, அது கிடையாது. இருந்தாலையும் மாரணம் வந்து நோயை குணப்படுத்தலாம். எப்படிப்பட்ட நோயை நம்ம என்ன பண்ணலாம், அழிக்கலாம். ஒரு நோயை குணப்படுத்தவங்கிறாங்க, அவங்களுடைய பேரை போட்டு கீழே அவங்க ராஜா உடம்புல இருக்க நோய் மாறை மாறைன்னு போட்டு மந்திரம் உரி ஏற்றி கொடுத்தாங்கன்னா கண்டிப்பாக அவங்க போய் ஹாஸ்பிட்டல்லையோ இல்லை மற்ற ட்ரீட்மெண்ட் எடுத்தாங்கன்னா கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும். என்னை பொறுத்தவரையும் நான் சில பேருங்கெல்லாம் என்கிட்ட ரொம்ப நாள் பழகினவங்களாம் அவங்க என்ன பண்ணுவாங்க, நீங்கள் போய் ஹாஸ்பிட்டலில் பாருங்கள் சாமின்னு சொல்லலாம். ஐயா நீங்கள் ஒன்று ஒரு தாய்த்து அந்த இது போட்டு கொடுங்க, அது மூலியமாக. ஏன்னா அந்த ஆப்ரேஷன் சக்ஸஸ் ஆகிறது கூட இது நம்ம பண்ணுற அந்த மந்திர சக்தி அவங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இப்போ அவங்களே என்ன பண்ணுறாங்க, கடவுள் மேலே பாரத்தை போட்டு தானே அந்த ஆப்ரேஷன் பண்ணுறாங்க. அப்போ அவங்களுக்கு அவங்களே அது முடிஞ்சுன்னா கடவுளை வேண்டிட்டு தான் ஒரு நம்பிக்கையோடு தான் அவங்களும் செய்கிறாங்க. அப்போது மாரணம் நோய்களை குணப்படுத்தக்கூடிய விஷயம் பண்ணலாம். வசியம், மோகனம், ஆகாசனம். ஆகாசனம் இப்போ வந்து ஆகாசனம் இப்போ நமக்கு வந்து தெய்வங்கள்லாம் இழுத்துன்னு வரணும், இல்லை ஒருத்தர் அவுட்டில் இருக்கிறாங்க கொண்டு வரணும், இல்லை உங்களுக்கு ஏதாவது ஒரு விஷயம் வீடு வாங்கணும் வேணும், ஏதாவது பொருள் வேணும், இதுக்கெல்லாம் வந்து நீங்கள் என்ன பண்ணால் ஆகாசனம் இழுத்துன்னு வரக்கூடிய விஷயம். எப்படியாப்பட்ட பொருளையும் இழுத்துன்னு வரலாம், தெய்வத்தை வசப்படுத்தலாம், அதெல்லாம் இழுத்துன்னு வரக்கூடிய விஷயம் தான் ஆகாசனம். இந்த ஆகாசனத்துக்கும் இந்த மை ரொம்ப அற்புதமாக வேலை செய்யும். வசியத்துக்கு நான் சொல்லிட்டேன், ஜனவசியம், தனவசியம், தொழில் வசியம், முகவசியம், எந்த வசியத்துக்கும் இதை பயன்படுத்தலாம். அவ்வளோ அஷ்டகர்மம் பயனுள்ளதாக இந்த மை இருக்கும். அதே மாதிரி இந்த இதில் யார் ஒருத்தர் இந்த எண்ணெய் இறக்கி அந்த நான் சொல்லக்கூடிய மூலிகைலாம் நீங்கள் போட்டு நீங்கள் இதை பண்ணின்னு வந்தாங்கன்னா இதிலே நிறைய மூலிகைகள் பண்ணலாம். அப்படியே கூட இந்த ஏரழிஞ்சலை கூட வச்சு கூட மை அரைக்கலாம். இது ஓரளவுக்கு இருக்கும். இது கூட வசி மோக வசி சம்மந்தப்பட்ட மூலிகை, மூ மோகன மூலிகை, ஆகர்ஷண மூலிகை, ஸ்தம்பன மூலிகை, வித்தியாசன மூலிகை, மாரண மூலிகை, இது எல்லா மூலிகையும் போட்டு அஷ்ட கர்மமும் மை. இது ஒன்று. ஒரு மந்திரவாதி இந்த ஒரு மையை வச்சு கூட பண்ணின்னு போயிடலாம். ஒரு சாமியாருங்க குறி சொல்கிறவங்க யாராக இருந்தாலும் பண்ணிடலாம். அதே மாதிரி நிறைய பேருக்கு இந்த குறி சொல்கிறவங்களாம் கூட பார்த்தோன்னா இந்த எச்சினிங்கெல்லாம் நிறைய பேர் தேவைன்னுவாங்க. இந்த குறி சொல்கிற தேவதைங்கெல்லாம் காதில் பேசுறது, உடம்புல இறங்கி பேசுகிறது, அவங்கெல்லாம் வந்து பார்த்தோன்னா இந்த மையை நெத்தியில் வச்சுன்னு எந்த தேவதை வழிபட்டு அவங்க நினச்சி கூப்பிட்றாங்களோ அப்படி ஆகர்ஷணா இழுத்துன்னு வரும். இதுக்கெல்லாம் நந்து அந்த காலத்தில் மை வச்சு குறி சொல்கிறான் இந்த மாதிரியெல்லாம் சொல்கிறாங்க. அதெல்லாம் இந்த மாதிரி அஞ்சனங்கள் தான். இந்த மாதிரி ஏரழிஞ்ச விதைக்கு அவ்வளோ பவர் இருக்குது. வாழ்க்கையில் அஷ்ட கர்மத்தையும் வெல்லக்கூடிய விஷயம் இருக்குது. ஒரு மனிதனுக்கு தேவையான, ஒரு மந்திரவாதியை கிட்ட, ஒரு பூசியர்கிட்ட, ஒரு குறி சொல்ல எல்லாத்துக்கும் தேவையான ஒரு விஷயம் இந்த ஏரழிஞ்சல் மூலிகை விஷயத்தில் இருக்குது. இது வந்து பார்த்தோன்னா நிறைய காடுங்களில் மோடுங்களில் இருக்கும். அதை எடுத்து நீங்கள் பயன்பெறுங்க. நன்மைக்கு மட்டும் செய்யுங்க. நன்மை செஞ்சால் கண்டிப்பாக நம்மளை நம்ம குடும்பம் நல்லாயிருக்கும். கண்டிப்பாக கெடுதல் செஞ்சேன்னா கண்டிப்பாக உங்கள் குடும்பம் வம்சம் பாதிக்கும். ஏன்னா நல்லதை எடுத்து பண்ண பண்ண வாழ்க்கையில் ஜெயிச்சுனே போகலாம். கெட்டது பண்ணுறவன் ஒரு கொஞ்ச நாள் தான், பின்னாடி அவனை அந்த கர்மம் அவனை அடிக்கும். அதனால் தயவுசெய்து சொல்கிறேன், எந்த விஷயமும் நான் நிறைய விஷயங்களை ஓப்பனாக சொல்லிட்டேன். கண்டிப்பாக சொல்கிறேன், எல்லாமே நல்ல விஷயத்தை பயன்படுங்க. நல்ல விஷயத்தை பயன்படுத்தினா கண்டிப்பாக என்னுடைய ஆசை கிடைக்கும். தவறான வழியில் பண்ணாங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் பண்ணுற கர்மம் உங்களுக்கே வேணும். நீ எதை ஒன்று விதைச்சி அவங்களுக்கு ஏவுறிய திரும்பி ஒரு நாள் இல்லை ஒரு நாள் உங்களை வந்து அது அடிக்கும். இது வந்து நிச்சயம். ஓம் கணபதி, ஓம் காளி, ஓம் நமச்சிவாயா.